Praise Lord. தானியேல் ஆறாம் அதிகாரம். இந்த ஆறாம் அதிகாரத்தில் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் சோதனை வருகிறது இந்நாளில், அதே மாதிரி பரலோகத்தின் தேவன் கர்த்தரை விசுவசித்த தானியேலுக்கும் வரக்கூடிய ஆபத்து, அந்த சூழ்நிலைகளில் தேவன் எவ்வாறு தப்பு வைக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவும் அவங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் அவங்க துன்புறுத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு சோதனையே வந்தது. சோதனைக்காரன் அவங்கள வந்து சிங் அந்த ராஜாவுக்கு முன்பாக வணங்காவிட்டால் அவர்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்லி அந்த ஆபத்தை கண்டும் கூட அவங்க தைரியமாக நின்னாங்க. அவங்களுடைய விசுவாசமானது பரிசோதிக்கப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிற இந்த அதிகாரத்தில் தானியேலுடைய விசுவாசமானது சோதிக்கப்படுது. இந்த சோதனையை அவர் வந்து எப்படி மேற்கொண்டார் அப்படிங்கிறத பார்க்கும்போது, நமக்கும் விசுவாச சோதனை வரும் பொழுது நம்ம தேவனை அண்டிக் கொண்டால், நம்ம விசுவாசத்தில் உண்மையாக இருந்தால் நம்ம வந்து ரட்சிக்கப்படுவோம் என்பதை இது காண்பிக்குது. ஏன்னா ஒரு வசனம் கூட இருக்குது இல்லைங்களா, ஒன்று பேதுருவில் ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறார், அவங்க எதிர்க்கிறவர்களாலே நீங்கள் மருளாமல் இருங்க. நீங்கள் எதிர்க்கிறவர்களால் மருளாமல் இருந்தீங்கன்னா அது அவங்க பெட்டு கெட்டு போகிறதுக்கும் உங்களுடைய ரட்சிப்புக்கும் அத்தாட்சியாக இருக்கும்னு தேவன் சொல்கிறாரு. அப்போது நம்ம இயேசு விசுவசிக்கிறவர்களாக இருந்தால் நம்ம எதிர்க்கிறவர்கள் யார்? அது யாருன்னு பார்க்கும்போது இந்த உலகத்துக்கு அடுத்த உலகத்துக்கு பிரியமாய் நடக்க விரும்புகிறவர்கள் என்ன செய்கிறாங்க? கர்த்தரை விசுவசிக்கிறவங்க, தேவன் மேலே பிரியமாக இருக்கிறவங்கள ஏதாவது ஒரு வழியில் அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணி அவங்கள தொந்தரவு செய்து வைக்கணும்னு சொல்லி செய்கிறாங்க. அப்படி அவங்கள சாத்தான் பயன்படுத்துகிறான். ஆனாலும் கூட தேவன் என்ன செய்கிறாரு? தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்தி அந்த ஆபத்துகளிலிருந்தெல்லாம் மீட்டு கொள்ளுகிறார். முதல்ல அந்த ஆபத்து நேரம் வரும் பொழுது தேவன் வந்து அதை கண்டுகொள்ளாதவர் போல இருக்கிறாரோ அப்படின்னு கூட தோணுது. ஆனால் இறுதியில் மட்டும்தான் நமக்கு தெரியும் தேவன் அந்த ரட்சிப்பை எப்படி நமக்கு முடிய பண்ணினார் என்றது. இன்னைக்கு நம்ம இந்த அதிகாரத்தை தியானிப்போம். தியானித்த பிறகு நாமளும் நேரம் இருந்தால் நம்ம எல்லோரும் சேர்ந்து எப்படி நம்மளுடைய இக்கட்டு சூழ்நிலையில தேவன் நம்மை காத்தார் என்பதை குறித்து கொஞ்ச நேரம் பேசலாம். சரி, வாசிப்போம். முதல் வசனத்திலிருந்து. ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படி தன் ராஜ்யத்தின் மேல் நூற்றி இருபது தேசாதிபதிகளையும் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலமாக கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாய் இருந்தான். இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாய் இருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுவதும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான்.
அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் கண்டுபிடிக்க, குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றம் குறைவும் காணப்படவில்லை. இப்போ இந்த இடத்துல நடந்த சரித்திரம் என்ன? இந்த பாபிலோனிய ராஜ்யத்துக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டு விட்டது. காரணம் என்ன? இப்போ நேற்று நம்ம தியானித்தோம், அந்த இவருடைய மகன் நேபுகாத்நேச்சாருடைய மகன் பெல்ஷாத்சார், அவன் வந்து குடி போதையில் அவன் செய்த காரியம் அன்று இரவே அவனுடைய ராஜ்யத்துக்கு முடிவு கட்டப்பட்டது. மேதியனாகிய தரியு அவருடைய ராஜ்யபாரம் இப்போ ஆரம்பித்து விட்டது. அந்த ராஜ்யபாரத்தில் முழு தேசத்துக்கும் கணக்கு, அதாவது முக்கியமான பொறுப்புகளில் மூன்று பிரதானிகள் இருக்கிறாங்க. அதில் தானியேல் ஒருவராக இருக்கிறாரு. அவர் எல்லா நிலைமைக்கும் மேலாக தூக்கி வைக்கப்படுறாரு. காரணம் என்ன? தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தமையால்னு போட்டிருக்கு. அப்போ அந்த ராஜாவுக்கு என்ன தெரியும்? அவனும் தரியுவும் வந்து தேவனை, மெய்யான தேவனை அறியாதவர் தான். ஆனாலும் அவருக்குள்ள இந்த தானியேலுக்குள்ள ஒரு விசேஷித்த தன்மை இருக்குன்றத அவர் அறிந்து கொண்டார். அதனால அவர் அந்த நிலைமையில வைத்திருந்திருக்கிறார். இப்போ அந்த நிலைமையில அவர் வைக்கப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடுது? பொறாமை. சுற்றி இருந்தவங்க எல்லாரும் அவர் மேலே பொறாமைப்பட்டு அவரை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடுறாங்க. ஆனால் அவர்கிட்ட ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியல. இதைத்தான் இன்னொரு வசனத்திலையும் வாசிக்கிறோம் இல்லையா? உங்களை சத்துரு வந்து உங்கள் மேலே சுமத்துறதுக்கு குற்றப்படி எதுவும் இல்லாததுனால அவன் வெட்கப்படும்படியாக நடந்து கொள்ளுங்கன்னு ஒரு வார்த்தையில் வாசிக்கிறோம். அப்போது அதே மாதிரி தானியேல் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறாரு. அதனால எந்த குறைவும் இல்லை. அப்பொழுது அந்த மனுஷரை அவனுடைய தேவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்தில் குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடித்தால் ஒழிய அவனை வேறொன்றிலும் குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடிக்க கூடாது என்றார்கள். அப்போ பாருங்களேன், அவங்களால எந்த முகாந்திரமும் கண்டுபிடிக்க முடியலன்னு உடனே வேற எந்த வழியில குற்றப்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரே ஒரு வித்தியாசம்தான். அது என்ன? மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் தானியேலுக்கும் இருந்த ஒரே வித்தியாசம் என்ன? அவர் அவர்கள் வழிபடக்கூடிய தேவர்கள் வேற, தானியேல் ஜீவனுள்ள தேவனை வழிபடுகிறவர். இந்த ஒரு வித்தியாசம்தான். அந்த ஒரு வித்தியாசத்தை வச்சு குற்றப்படுத்திடலாம் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. அதுக்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ராஜா கிட்ட போகிறாங்க. ஸோ என்ன செய்கிறாங்க, அவரை பற்றி சொல்கிறாங்கன்னா, ராஜாவிடத்துல போய் அவனை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. எவனாகிலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையாலும் மனுஷனையாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெடி கெபியில் போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்ய வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் இப்போதும் ராஜாவே, மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படியே அந்த தாக்கீது மாற்றப்படாதபடி நீர் அதை கட்டளையிட்டு அதற்கு கையெழுத்து வைக்க வேண்டும் என்றார்கள். அப்படியே ராஜாவாகிய தரியு கட்டளை பாத்திரத்துக்கு கையெழுத்து வைத்தான். பாருங்க, எப்படி ஒரு பிளானை போடுறாங்கன்னா, போய் சொல்றாங்க, ராஜா ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு ஒரு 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 கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணுங்க. அந்த ஆர்டரை வந்து யாரும் மீறக்கூடாது. அது என்ன ஆர்டர்னா, இந்த தேர்ட்டி டேஸில் ராஜாவை தவிர வேற யாருக்கும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அது தேவனாக இருக்கலாம் அல்லது மனிதர்களாக இருக்கலாம், வேற யாருக்கிட்டையும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, ராஜா கிட்ட மட்டும்தான் விண்ணப்பம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி எவனாவது பண்ணிட்டான்னா அவனை தூக்கி சிங்கத்தின் கெபியில தூக்கி போட்டுறணும்னு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறான். இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆணையை பிறப்பிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு ராஜா ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும் தானே. ஏன் திடீர்னு இப்படி ஒரு ஆர்டரை போட சொல்றீங்கன்னு கேட்டிருக்கணும்ல. கேட்கல பாருங்க. அதை விட்டுட்டு இம்மிடியட்டாக ராஜா வந்து என்ன செய்கிறாரு, ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணி கையெழுத்தும் வச்சு கொடுத்துட்டாரு. இங்கே தான் நான் என்ன நினைக்கிறேன்னா, ரெண்டு கேட்ச் இருக்குது. ஒன்று வந்து அந்த அவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ராஜா மேலே ரொம்பவும் அக்கறை உள்ளவங்க மாதிரி, ராஜா மேலே ரொம்பவும் கரிசனை உள்ளவங்க மாதிரி இப்படி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ண சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னென்னா, இது வந்து மீதோ பர்ஷியா அப்படிங்கிற இந்த ரெண்டு பேரை யூஸ் பண்ணுறானுங்க. அப்போ இது ஒரு ஒருங்கிணைந்த சாம்ராஜ்யம். ஆக ரெண்டு பேருடைய அலையன்ஸில் இருக்குது. அதை வச்சு கூட அவங்க அவரை மிரட்டி இருக்கக்கூடும். ஏதோ ஒரு காரியம், ராஜா எந்த கொஸ்டினும் கேட்கல, ஆர்டர் போட்டார். அதே நேரத்தில் பாருங்க, தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார்.
பார்த்தீங்களா? இதுதான் தானியேல் அங்க அவர் வந்து தேவனோடு இணைந்திருந்ததற்கான ஒரு ரகசியம். அவர் மூன்று வேளையும் தன் தேவனை ஆராதித்தார், ஸ்தோத்திரம் செலுத்தினார். அவர் ஜன்னலை திறந்திருந்து எருசலேம் இருக்கிற திசையை நோக்கி அவர் நின்று கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இதை இந்த ஜன இந்த கூட்டம் கூடுறானுங்க, யாரு பார்க்குறா? இந்த பொல்லாத கும்பல் வந்து அதை பார்த்துட்டு இதை இதை போய் ராஜா கிட்ட போய் தெரிவிக்கிறானுங்க. போய் சொல்கிறாங்க, எந்த மனுஷனாவது முப்பது நாள் வரைக்கும் உம்மை தவிர வேற தேவனை ஆகிலும் மனிதனை ஆகிலும் நோக்கி யாதொரு காரியத்தையும் குறித்து விண்ணப்பம் பண்ணுனா சிங்கக்கெபியில போடப்படணும்னு நீங்கள் கையெழுத்து வச்சிங்க தானே ராஜா. ஆனால் பாருங்க, இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணுறான். சிறைப்பிடிக்கப்பட்ட யூதேயா தேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்து கொடுத்த கட்டளையும் மதிக்காமல், இங்க பாருங்க எப்படி கொண்டு வராங்க பார்த்தீங்களா? ராஜா உங்களை மதிக்கலை, நீங்கள் போட்ட ஆர்டரை மதிக்கலை, மூணு வேளையும் இந்த மாதிரி ஒருத்தன் விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ராஜாவுடைய மனசில் மிகவும் சஞ்சலம் உண்டாகுது. ஐயோ, நான் தானியேலை காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வு தான் வருதே தவிர மற்றபடி என் ஆர்டரை அவன் மதிக்கலைன்னு சொல்லியோ வேற எந்த காரியத்தையும் ராஜா யோசிக்கல பாருங்க. அப்போது ராஜாவோட இருதயம் தானியேலுக்கு பட்சமாக இருக்குது. காரணம் என்ன? தேவன் அவருடைய கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்திருக்கிறார். ஸோ முக்கியமான ராஜாவே தானியேலுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறாரு. ஆனால் கூட சுற்றி இருக்கிற அவ்வளோ பேர் என்ன செய்கிறாங்க? அவரை வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டுக்குள்ளே கொண்டு வரும்படி செய்கிறாங்க. இப்போ பாருங்க, இப்போ ராஜா என்ன செய்கிறாரு? சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படி வைத்து அவனை தப்பு வைக்கிறதற்காக சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். அன்று இரவு வரைக்கும் ட்ரை பண்ணுறாரு, ஏதாவது ஒரு வழியில் தானியேலை காப்பாற்றணும்னு. அப்பொழுது அந்த மனுஷர் ராஜாவிடத்தில் கூட்டமாய் வந்து, ராஜா கட்டளையிட்ட எந்த தாக்கீதும் கட்டளையும் மாற்றப்படக்கூடாது என்பது மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் பிரதானமாயிருக்கிறது, பிரமாணமாயிருக்கிறது என்று அறிவீராக என்றார்கள். இவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ராஜா டேனியலை எப்படியாவது காப்பாற்றணும்னு பார்க்குறாரு. அப்போ நம்ம விட்டுறக்கூடாது. ராஜாவையே இவங்க என்ன செய்கிறாங்க? பிளாக்மெயில் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நீங்கள் வச்ச ஆர்டரை நீங்களே மாற்றணும்னு நினச்சா கூட முடியாது பாருங்க அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கே சவால் கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, அப்போது ராஜா கட்டளையிட தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கத்தின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். ராஜா சொல்றாரு, நான் எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்துட்டேன், முடியல. ஆனாலும் உன்னுடைய தேவன் தான் உன்னை காப்பாற்றணும், அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார் அப்படின்னு இந்த ராஜா சொல்றாரு. அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை பாருங்க.
அதுக்கு பிறகு ஒரு கல் கெபியினுடைய வாசலின் மேல் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தானியேலை பற்றின தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு ராஜா தன் மோதிரத்தினாலும் தன் பிரபுக்களின் மோதிரத்தினாலும் அதன் மேல் முத்திரை போட்டான். பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் இரவு முழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீதவாக்கியம் முதலானவைகளை தனக்கு முன்பாக வர ஒட்டாமலும் இருந்தான். அவனுக்கு நித்திரையும் வராமல் போயிற்று. காலமே கிழக்கு வெளுக்கும்போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுடைய தேவனுள்ள தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். பாருங்க, தானியேலை கொண்டு அடைச்சிட்டாங்க சிங்கக்கெபியில. இரவு முழுவதும் இந்த ராஜா அவருக்காக முழிச்சிட்டு இருக்காரு. சாப்பிடலை, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு தூங்குவாங்க ராஜாக்கள், அதையும் அவர் செய்யலை. காலையில விடிஞ்ச உடனே மொத வேலையா சிறைச்சாலைக்கு ஓடுறாரு. ஓடி போகும்போது அவர் துயரத்தோடு சத்தம் போட்டு கொண்டு போகிறாரு. ஜீவனுள்ள தேவனுடைய தாசனேன்னு அழைக்கிறார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன். அப்போ தானியேல் தன் தேவனை இடைவிடாமல் ஆராதித்தார். அவர் உண்மையாகவே தேவன் மேல பிரியமாய் இருந்தார் என்பதை இந்த ராஜா அறிந்திருக்கிறார். அப்போ உன்னை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவிக்க உன் தேவன் வல்லமை உள்ளவராய் இருந்தாரா? இதுதான் இந்த ராஜாவுக்கு தெரியாது. ஏன்னா இவர் மெய்யான தேவனை அறிந்தவர் அல்ல. தானியேலுடைய உண்மைத்தன்மை தெரியும், அவருக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்குது என்பது தெரியும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து, இவ்வளவு சிங்கங்கள் இருக்குது, கெபியுடைய வாசலை வேற அடைச்சிட்டோம், இந்த சூழ்நிலையில அவர் தப்பிச்சிருப்பாரோ அப்படிங்கிற எண்ணத்துல தான் இவர் போறாரு. அப்போ ஒரு கல் கெபியினுடைய வாசல், சாரி, அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது கூப்பிடுறாரு. அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க. உள்ள இருந்து பேசுறாரு தானியேல், நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதென்னவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். பாருங்க, தானியேல் சொல்றாரு, என் தேவனாகிய கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புனாரு, அவன் இந்த சிங்கத்தின் வாயை கட்டி போட்டான். அப்போ ஆத அப்போ அப்படி சிங்கத்தின் வாயை தேவன் அடைத்ததுனாலே நான் வந்து காப்பாற்றப்பட்டேன். அதற்கு என்ன காரணம்? கர்த்தருக்கு முன்பாக நான் குற்றமற்றவன். அது மாத்திரமல்ல, மனிதர்களுக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை. இந்த ஒரு இடத்துல நம்ம பார்க்குறோம். அப்போ பொல்லாங்கனாகிய சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக அவன் பிரச்சனைகளை கொண்டு வரும் பொழுது அவனுக்கு நிச்சயமாகவே ஒரு முகாந்தரம் தேவைப்படுகிறது. அதான் நம்ம பார்க்குறோம், லீகல் ரைட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது எந்தாவது ஒரு காரியத்தை சத்துரு வந்து செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவனுக்கு விசுவாசிகள் மேலே எந்த உரிமையும் கிடையாது. அவங்களுக்கு எதிராக அவன் இதை செய்கிறதா இருந்தால் அவனுக்கு ஒரு லீகாலிட்டி வந்து தேவைப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல தானியேலுக்கு விரோதமாக புறாது கொடுத்தாங்க. ஆனால் அவர் உண்மையிலேயே அந்த குற்றத்துக்கு ஏதுவாக ஒன்றும் செய்யவில்லை. அவர் ஆராதிக்கிற தேவனை அவர் தொடர்ந்து ஆராதித்து கொண்டு வந்தார். ஆனால் அதை தடுத்து நிறுத்தும்படி அவர்கள் வகுத்த வியூகம் செல்லாமல் போய்விட்டது. அது மாத்திரமல்ல, இந்த ராஜாவுக்கு முன்பாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. காரணம் என்ன? இந்த ராஜா இதுவரைக்கும் தேவனை பற்றி கேள்விப்பட்டிருந்தாரு. இப்போ பிராக்டிக்கலாக பார்த்துட்டார். இவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து தேவன் காப்பாற்றியிருக்கிறார் என்பதை கண்ட உடனேயே அந்த ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாய் இருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரோவென்றால் ராஜாவை ராஜா அவர்களை கொண்டு வர சொல்றான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கத்தின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியில் சேரு முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளையெல்லாம் நொறுக்கி போட்டது. பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். தானியேலை ஓகே, இந்த இப்போ இந்த வார்த்தையை கவனிங்க. இந்த ராஜா வந்து அதுக்கு பிறகு ரெண்டு காரியம் பண்ணுறாரு. முதல்ல இந்த ஃபால்ஸ் அக்வசிஷன்ஸ் பண்ண அந்த பீப்புள் அவனுங்க அவ்வளோ பேரையும் அவங்க குடும்பத்தோட தூக்கி சிங்கக்கபியில் போட சொல்கிறார்.
அந்த சிங்கக்கபியில் போட்ட உடனேயே அவங்க அந்த சிங்கக்கபிக்கு உள்ளே போகிறதுக்குள்ளாரையே சிங்கங்கள் அவர்களை எலும்புகளோடும் கூட நொறுக்கி போட்டதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு அந்த சிங்கங்கள் பசியோடு இருந்திருக்குது. தேவதூதன் அதனுடைய வாய்களை கட்டி போட்டார். அதனால தானியேலை இரவு முழுவதும் அந்த சிங்கங்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, அமைதியாய் பார்த்து கொண்டுதான் இருந்தது. அப்போ மிருகத்தினுடைய இயல்பு இந்த மாதிரி வேட்டையாடுவது. அதற்கு முன்பாக எந்த ஒரு உணவு, அது மனிதனாக இருந்தாலும் சரி மிருகமாக இருந்தாலும் சரி, அது வேட்டையாடிவிடும். ஆனால் தேவதூதனை அனுப்பி தேவனவருடைய வாயை கட்டாவிட்டால் இது நடந்திருக்காது. இப்போ இங்கே போடப்பட்டவர்கள் அந்த சிங்கத்துக்கு தெரியாது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு. அதுக்கு தெரிஞ்சது என்ன? வேட்டையாடுவது. இவங்க உள்ளார வந்த உடனே அவ்வளோ பெரிய வேட்டையாடி அது கொலை செய்து போட்டது என்பதை பார்க்கிறோம். அப்போ இது எல்லாவற்றையும் தேவன் செய்தார் என்பதை அறிந்திருந்த ராஜா அடுத்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அது என்ன சொல்றாருன்னா, தானியேலின் தேவனுக்கு எல்லோருமே பயப்படணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போடுறார். ஏன்னா அந்த நாட்களில் பாருங்க, ஒரு ரிலீஜியனா கிறிஸ்டியானிட்டி அப்படின்னு ஃபாலோ பண்ணல, யூதர்களுக்குன்னு ஒரு தனி ரிலீஜியன் அப்படின்ற மாதிரி அந்த தேசத்தில் அங்கீகாரம் கொடுக்கல. ஆனால் தானியேலின் தேவன் என்று சொல்லி ஒரு ஆணை போடுறார். அவர்தான் ஜீவன் உள்ளவர், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும் என்று சொல்லி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறதற்கும் ரட்சிக்கிறதற்கும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராயிருக்கிறார் என்று எழுதினார். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசினுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. இப்போ பாபிலோனிய சாம்ராஜ்யம் முடிவு பண்ணப்பட்ட பிறகும் அதற்கு பிறகு இருந்த இந்த மீதோ பெர்சியா பேரரசு இதனுடைய காலத்திலையும் ஆண்டவர் வந்து தானியேலை பாதுகாக்கிறாரு, இவரை உயர்த்துறாரு, தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் பாருங்களேன், ஒரு மனிதன், அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அந்த தேசத்தில், ஒரு மனிதனைத்தான் தேவன் அங்கே கொண்டு மகிமைப்படுகிறார். காரணம் என்ன? தானியேல் கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவராக இருந்தார். அதனால் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியவில்லை. தேவன் அவரை தப்புவித்தார், பாதுகாத்தார். இப்போ இன்றைக்கும் நம்ம நம்ம வாழக்கூடிய சமூகத்தில் நம்ம பார்க்குறோம், எவ்வளவோ விதப்பட்ட ரிலீஜன்ஸ் இருக்குது, வெவ்வேறு விதமான என்ன சொல்றது, நம்பிக்கைகள் அல்லது நம்பிக்கை தேவனை நம்பாதவர்களும் கூட இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்முடைய விசுவாசத்தில் உண்மை உள்ளவர்களாக இருப்போம் என்று சொன்னால், அதே தேவன் அன்னைக்கு தானியேலை சிங்கக்கபியிலிருந்து தப்பு வைத்த அதே தேவன் நம்மை தப்பு வைக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறாரு. அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார் என்பதை கற்றுக்கொள்கிறோம். ஆமென்.